அனைவருக்கும் வணக்கம். சிரிப்பிற்கு ஆயிரம் அர்த்தம் உண்டு. அதில் நான் கூற வந்திருப்பது இறைவனே வியந்து பார்க்கும் ஏழையின் சிரிப்பு. விழாக்கள் வந்துவிட்டால் பணக்காரர்களோ விலை பார்க்காமல் துணி எடுக்கிறார்கள். நடுத்தர வகுப்பினரோ விலையை பார்த்து பார்த்து துணி எடுக்கிறார்கள். ஏழைக்கு மட்டும் விலை என்ன, புது துணியை பார்ப்பதற்கு கூட வழி இல்லை. அதே நேரத்தில் யாரோ ஒருவர் பயன்படுத்தி கொடுத்த சற்று புதிதாக உள்ள துணியை பார்த்து இதை இந்த விழாவிற்கு வைத்து கொள்ளலாம் என சிரிக்கும் சிரிப்பில் கடவுளே சற்று தோற்று போகிறான், அவனுக்கு இதையாவது கொடுத்திருக்கலாம் என்று. அன்று லண்டனில் நடந்த வட்டமேசை மாநாட்டில் அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல் படும் ஊமைகளின் உறுப்பினர்களாக பேச வந்துள்ளேன் என்றார் அண்ணல் அம்பேத்கர். ஆனால் இன்று அரை வயிற்று கஞ்சி கூட கிடைக்காத ஏழைகளும் இருக்கத்தானே செய்கிறார்கள். கடவுளை நேரில் பார்த்த மன நிம்மதி எனக்கு கிடைத்தது. எதனால் தெரியுமா? உயிர் போகும் அளவிற்கு பசியோடு இருந்த ஒரு ஏழைக்கு நான் கொடுத்த ஒரு சாப்பாட்டு பொட்டலத்தினால் அவன் முகத்தில் மலர்ந்த வலி நிறைந்த சிரிப்பை கண்டு. சிரிப்பவர்களை விட சிரிப்பது போல் நடிப்பவர்கள் தானே இந்த உலகத்தில் அதிகமான பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் பொய்யான சிரிப்பின் உண்மையான வலி. எல்லோருக்கும் ஏதோ ஒன்றின் மீது போதை. எனக்கு எதன் மீது தெரியுமா? கவலை நிறைந்த ஏழை முகத்தில் சிரிப்பு வர நான் காரணமாக இருக்கிறேன் என்பதில் இருக்கிறது என் போதை. அவர்கள் நீங்க நல்லா இருங்க என்று சொல்லும்போது நிவர்த்தியடைந்து மீண்டும் அதையே செய்ய தூண்டுகிறது என் போதை. எனக்குள்ள போதை எல்லோருக்கும் இருந்தால் ஏன் ஏழை வரப்போகிறார்கள்? அப்படி ஏழையாக இருந்தாலும் ஏன் கவலைப்பட போகிறார்கள்? ஏழையின் சிரிப்பு, ஏழையின் கவலை நிறைந்த சிரிப்பு இன்று வரை தீராத நோயாகவே இருந்து வருகிறது. மருந்து நமது கைகளில் ஒளிந்து கொண்டு இருக்கிறது. நன்றி. அன்புடன் Deepika.